Hello world for ever. ஒரு 5 வருடத்தை வந்து கம்பேர் பண்ணும்போது முன்னாடி எந்த அளவுக்கு ஃபிஷ்ஷு, மட்டன், சிக்கன் இந்த அளவுலாம் அதிகமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ, ஸோ அதே போல் இப்போ வந்து காளான், ஸோ இந்த காளானும் வந்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க. பட் மெடிக்கல் ரிலேட்டடாக வந்து இந்த காளான் சாப்பிட்றது எந்த அளவுக்கு நன்மை பயக்கக்கூடியதா இல்லை தீமை பயக்கக்கூடியதா, ஸோ இதில் என்ன சத்துக்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I Pandi statement. So இந்த காளான் அப்படின்னு சொல்லக்கூடியது அகாரிகஸ் பிஸ்போரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து நன்மை பயக்கக்கூடிய காளானும் இருக்கு, விஷத்தன்மை வாய்ந்த காளானும் வந்து இருக்கு. ஸோ இந்த நன்மை பயக்கக்கூடிய காளான், இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய இந்த காளான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பட் சீக்கிரமா வளர்ந்துரும். பட் அதுல வந்து எந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து ப்ரோபயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியாக்களை அதாவது நம்ம குடல் பகுதியில் வந்து நல்ல வகை பாக்டீரியாக்கள் வந்து வளரும். ஸோ அது எல்லாமே நம்மளுடைய டைஜஷன் சிஸ்டம், அதாவது நம்மளுடைய செரிமான மண்டலத்துக்கு தேவையான அந்த பாக்டீரியாக்கள் வந்து அங்கே வளரும். ஸோ அந்த வளர்றதுக்கு தேவையான உணவு இந்த காளான்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து ப்ரோபயாட்டிக் ஃபுட்டுக்கு வந்து தயிர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா வந்து வளரும். ஸோ அதே போல தான் அந்த பாக்டீரியா வளர்றதுக்கு தேவையான ஃபுட்டு வந்து இந்த நம்ம சாப்பிடக்கூடிய காளான்லேயே கிடைக்குது. ஸோ இந்த ப்ரோபயாட்டிக் உணவாகவும் இந்த காளான் வந்து செயல்படுது. ஸோ அந்த பாக்டீரியா வந்து நல்ல பாக்டீரியா நம்ம குடல்ல வாழும் போதே நம்ம உடம்புக்கு வந்து மிக ஆரோக்கியமான நன்மைகள் வந்து நம்ம உடம்பே பயங்கர ஆரோக்கியமா இருக்கும். ஸோ இது யதார்த்தமான உண்மை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேன்சர், அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ நம்ம உடம்புல வந்து ஃப்ரீ ரேடிகல்ஸ்னு சொல்லி நிறைய இருக்கும். ஸோ அதை வந்து இது பண்றதுக்கு நிறைய உணவுப் பொருட்கள் சாப்பிடும், நிறைய பழங்கள், கீரைகள், ஸோ இதுல எல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்கும். ஸோ அதே போல தான் இந்த காளான் இதுலேயும் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது போல ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து, இப்போ வெந்தயம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நார்ச்சத்து மிகுந்த உணவு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே போல தான் இந்த காளான்லையும் வந்து ஃபைபர் கண்டென்ட் வந்து அதிகமாகவே இருக்கு, புரோட்டீன் கண்டென்ட்டும் வந்து அதிகமாக இருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த காளான்ல வந்து ஃபேட் ரிலேட்டடானது கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்க மீன் சாப்பிடும்போது எந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்குதோ அதை வந்து ஒரு சைவ உணவா இல்லாம அசைவமா சாப்பிடுவோம். பட் சைவ உணவா சாப்பிட்றவங்களுக்கு இந்த காளான் வந்து பெரிதும் நன்மை பயக்கக்கூடியது. அதாவது நார்ச்சத்தும் அதிகமா இருக்கு. ஸோ அது போக இதுல இது வந்து ஃபேட் கண்டென்ட்டும் வந்து கம்மியா இருக்கு. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்களை வளர்றதுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இந்த காளான்ல வந்து இருக்கு. ஸோ அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்கிறதுனால நம்ம கேன்சர் செல், நம்ம உடம்புல வந்து கேன்சர் செல் உண்டு பண்ணக்கூடிய அந்த சக்தியும் வந்து கொஞ்சம் குறைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த கேன்சர் வரக்கூடிய அதையும் வந்து கம்மி பண்ணக்கூடிய ஸ்டேஜில் தான் இந்த காளான் வந்து இருக்கு. ஸோ அதனால நமக்கு நிறைய வகையில வந்து நன்மை தான் வந்து இந்த காளான் சாப்பிட்றதுனால நன்மை தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி ரிசர்ச் வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால வந்து நன்மை பயக்கக்கூடிய காளான்களாக நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய காளான் வந்து வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து சாப்பிட்றது வந்து பெட்டரான ஒரு ரிசல்ட் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த காளான் பற்றின ஒரு சின்ன அவேர்னஸான இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.